Hi friends, good evening all. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Hi, hello, hi hi hi. ஒருத்தர் கூட லைன்ல இல்லை. ஃப்ரெண்ட்ஸ் எப்படி இருக்கீங்க? Hi bro, bro or sister. என்ன டக்குன்னு வெளில போயிட்டீங்க? சரி, யாராவது வருவாங்கன்னு பார்த்தேன். சரி, மோட்டிவேஷனலாக இன்னைக்கு ஏதாவது பேசலாம்னு சொல்லி வந்தவங்களும் இப்படி ஒரு ஹாய் சொல்லலாமே, டக்குன்னு எக்ஸிட் ஆயிட்டீங்க. ஏன் என்னோட லைஃப்லாம் யாரும் வரமாட்டீங்களா? ஓகே, நானும் வெயிட் பண்ணுறேன். Hello, hi, anybody is there? Hello, hello, hi. Hi, good evening. எப்படி இருக்கீங்க? டெக்ஸ்ட் பண்ணலாமே. ஃபஸ்ட்டு அந்த யூஎஸ்க்கு வெரி வெரி குட் ஈவினிங். உங்கள் நேம் சொல்லுங்கள்.
ரொம்ப சந்தோஷம். என்னையும் மதிச்சு எனக்கு ஒரு ஹாய்மா, how are you Sundar அண்ணா? நல்லா இருக்கேன் ப்ரோ. நீங்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? செகண்ட் மெம்பர் வந்திருக்காங்க. ஹாய் ப்ரோ, எப்படி இருக்கீங்க? Hello, hi. சூப்பராக இருக்கேன். ரொம்ப சந்தோஷம் ப்ரோ. நல்லா இருங்க. நானும் ப்ரே பண்ணிக்கிறேன். இன்னைக்கு என்ன மெசேஜ் மோட்டிவேஷ்னலாக பேசலான்னு சொல்லிட்டு ஏதாவது ஐடியா இருந்ததுன்னா எனக்கு டெக்ஸ்ட் பண்ணுங்கள். ஆக்சுவலி ஜாப் இல்லை, ரொம்ப கடன் தொல்லை அதிகமாக இருக்குது அப்படின்னா விருப்பம் இருக்கிறவங்க முருகரை வழிபடுங்க. நீங்கள் எந்த ஊர்? நான் இங்கே இப்போ அரியலூர் டிஸ்ட்ரிக்டில் இருக்கேன் ப்ரோ, ஆண்டிமடம். நீங்கள் என்ன ஊர் ப்ரோ? நீங்கள் எந்த ஊர் ப்ரோ சொல்லுங்கள். செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை இந்த டைமில் பார்த்தீங்கன்னா. ஹலோ ஹலோ, ஹாய் ஹாய். என்னது எல்லாரும் லைவ்ல வரீங்க, அப்படியே எக்ஸிட் ஆயிடுறீங்க, என்னாச்சு? பேசுகிறது எதுவும் பிடிக்கலையோ? Hello, hi. எனக்கு தெரிஞ்சு என்னோட கஷ்டத்துக்கு நான் வந்து எப்படி காட்கிட்ட ப்ரே பண்ணணும் அதை வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணலான்னு இருக்கேன். நான் இப்போ கொஞ்சம் ஒரு 2 இயர்ஸாக பார்த்தீங்கன்னா முருகரை தான் வழிபடுறேன். எனக்கு இருந்த நிறைய ப்ராப்ளம்ஸ்லாம் கிளியர் ஆகிருக்கு. ஸோ நீங்கள் வந்துட்டு முருகரை ப்ரே பண்ணிக்கோங்க. ரொம்ப பெரிய இதெல்லாம் இல்லை, சின்ன விஷயந்தான். ஒரு ஸ்லோகம் மட்டும் உங்களை வந்து முன்னேற்றத்துக்காக இது சொல்லலாம். ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். உங்களுக்கு எப்பெல்லாம் கஷ்டமாக இருக்கோ மனசு சுத்தமாக ரிலாக்ஸ் ஆகிட்டு முருகரை நினச்சி நீங்கள் இந்த ஸ்லோகம் சொல்லுங்கள். ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கும் சக்ஸஸ் கொடுப்பார் முருகர். எனக்கு தெரிஞ்சதை உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். நான் நல்ல பலன் அனுபவிச்சிருக்கேன், அதனால தான் ஷேர் பண்ணுறேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். என்னாச்சு, யாருமே மெசேஜ் பண்ண மாட்டீங்க? ஓல்டு ஆன்ட்டியா?
ஏன் இந்த மாதிரியெல்லாம் பேசுறீங்க? நான் ஓல்டாக இருக்கட்டும் இதுவாக இருக்கட்டும், உங்களுக்கு என்ன பிரச்சனை? கண் கண்ட கடவுள் முருகன், ஈடு யாரும் இல்லை. கண்டிப்பாக ப்ரோ, பிடிச்சவங்க இது பண்ணுங்க. Where are you from? I am from Ariyalur district. You are where are you from? Aunty, uncle இந்த மாதிரியெல்லாம் பேசிட்டு மற்றவங்களை கஷ்டப்படுத்தாமல் தயவுசெய்து பேசுங்க. ஏதோ என்னோட இதுக்கு சேனல் ரன் பண்ணலான்னு நான் போட்டேன். லைவ் போடணும், இதெல்லாம் ரூல்ஸ் இருக்கிறதெல்லாம் லைவ் போடுறேன். உங்களுக்கு என்ன இதனால பிரச்சனை? ஆன்ட்டி இந்த மாதிரியெல்லாம் ஏன் மென்ஷன் பண்ணுறீங்க? என்னோடய நேம் இருக்குது, நேம் சொல்லியே கூப்பிடலாம். நீங்கள் இந்த மாதிரி ஒரு மெசேஜ் போடுறீங்க, அடுத்த ஒரு 4 நாளைக்கு நான் வந்து லைவே வரமாட்டேன். அதையே ஒரி பண்ணி திங்க் பண்ணிக்கிட்டே இருப்பேன். சரி, யார் என்ன சொன்னால் நம்ம அதெல்லாம் காதில் வாங்கக்கூடாது அப்படின்னு நினைப்பேன். பட் ஆனால் நீங்கள் ஒரு சில பேர் பண்ணுற தப்பால் எல்லாரையும் அந்த மாதிரி சொல்லக்கூடாது. ஓகே பிரதர், உடனே சேஞ்ச் பண்ணிக்கிட்டதுக்கு ரொம்ப thanks. Sorry எல்லாம் வேண்டாம். நான் வந்து உங்ககிட்ட பேசுகிறது அண்ணன் தம்பி மாதிரி தான் பழகுறேன். அதனால் நீங்கள் எதுவும் தப்பாக நினச்சிக்க வேண்டாம். சாரி எல்லாம் சொல்ல வேண்டாம். ஜஸ்ட் நீங்கள் சொல்லிவிட்டு சாரி சொல்கிறதால அந்த மனசு வந்து இதுவாகிடாது. சாரி எல்லாம் ஏன் என்கிட்ட கேட்குறீங்க? அவ்வளோ பெரிய ஆள்லாம் கிடையாது நான். எனக்கு தெரிஞ்ச நல்ல விஷயத்த ஷேர் பண்ணுறேன், அவ்வளோதான். உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் எடுத்துக்கோங்க, பிடிக்கலன்னா இக்னோர் பண்ணிட்டு போயிடுங்க, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. லைவ்ல வர யாருக்கெல்லாம் முருகரை ரொம்ப பிடிக்கும் அப்படியே ஷேர் பண்ணுங்க. Very very sorry. ஐயோ அண்ணா, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் உங்களை கஷ்டப்படுத்திட்டேன்னு நினைக்கிறேன். நான் தான் சாரி கேட்கணும். இனிமேல் யாரையும் அப்படி சொல்லாதீங்க, அதுவே எனக்கு போதும். எனக்கு திருப்போரூர் முருகன் தான் கண் கண்ட கடவுள். வியாதியில் பறந்து போகும் மனதார வேண்டிக் கொண்டார். கண்டிப்பாக ப்ரோ, முருகர் இந்த முருகர் அந்த ஊர் முருகர் அப்படின்னு கிடையாது. எல்லா முருகருமே வந்துட்டு நம்ம போக முடியலனாலும் நம்ம மனதார நினச்சி வேணும்னா அதுக்கான பலன் கண்டிப்பாக கொடுப்பார்.
சரத் ப்ரோ ஹாய் ஹாய், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எங்கேருந்து மெசேஜ் பண்ணுறீங்க? ஃபஸ்ட்டு டே வந்து ரொம்ப நாள் கழிச்சு லைவ் போட்டேன். 100க்கு மேலே வந்துச்சு. உங்கள் பேர் என்ன? என்னோடய நேம் ரேவதி ப்ரோ. சுப்பிரமணி சுப்பு. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ராஜான்றது என்னோடய ஹஸ்பண்ட் நேம், Rajarevathi. அப்படி இல்லை, ஒரு சில கோயில்களில் அப்படி ஒரு சக்தி. என்ன பண்ணுறீங்க? நான் வீட்டில் தான் இருக்கேன் ப்ரோ. நான் MCA இருக்கேன். பேங்க்கில் அசிஸ்டன்ட் மேனேஜராக ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன். இப்போ வந்துட்டு நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன். அதனால் ஹவுஸ் ஒய்ஃபாக தான் வீட்டில் தான் இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க ப்ரோ? நல்லா இருக்கீங்களா? ஓகே, எல்லாருமே வந்துட்டு என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ரெக்வஸ்ட்டாக நான் கேட்டுக்கிறேன். வாழ்த்துக்கள் ரேவதி. Thank you அண்ணா, ரொம்ப சந்தோஷம். நீங்கள் என்ன பண்ணுறீங்க? வாழ்த்துக்கள்மா, விடை பெற்று கொள்கிறேன். ஓகே, நான் ஒர்க் இருந்தால் பாருங்கள். ஃப்ரீயாக இருக்கவங்க மட்டும் சேட் பண்ணுங்கள், ஒர்க் இருக்கிறவங்க ஒர்க் பாருங்கள், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகே, நான் டேக் கேர். ரொம்ப சந்தோஷம் உங்களுக்கு கூட எனக்கு பேசினது. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எனக்கு எப்பவும் சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னும் லைவ் எல்லாமே குறைச்சிட்டே போகிறாங்க. உங்கள் குரல் கேட்க இனிமையாக இருக்குது ரேவதி. நிஜமாங்களா? சரி, ஓகே, ரொம்ப சந்தோஷம். Thanks. என்ன லைவ் 2 பேர் போயாச்சு, 2 பேர் தான் இருக்காங்க. ஓகே, ஏதாவது என்ன கொஸ்டின் கேளுங்க. வாங்க போங்க சொல்லி பேசுங்க. ஓகே ஓகே, சப்ஸ்கிரைப் லைக் போட்டாச்சு, பாய்மா. ஓகே சார், thank you. அண்ணா சொல்லாதீங்க. ஓகே ஓகே ஓகே, வாங்க. ஏன் அண்ணா சொன்னால் என்ன ப்ராப்ளம்? சரி ஓகே, உங்களுக்கு பிடிக்கலன்னா வாங்க போங்கன்னே சொல்கிறேன். ஓகே ப்ரோ, சாரி. ஓகேங்க.
என்ன பண்ணுறீங்க? வீட்டில் இப்போ சும்மா தான் இருக்கேன் ப்ரோ. ஆக்சுவலி ஒரு ஐஎஃப்எஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு இன்டர்நேஷ்னல் ஃபினான்ஸ் சர்வீஸில் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணேன். பல்காக ரொம்ப அடி வாங்கிருச்சு. சும்மா இருக்க டைமில் யூடியூப் ஸ்டார்ட் பண்ணி ஏதாவது பண்ணலாமே அப்படின்னு சொல்லி தான் யூடியூப் பண்ணிகிட்ருக்கேன். அதுவும் சரியாக போட முடியல. Okay, thank you. உங்களோட பிளெஸ்ஸிங்ஸ் எப்போவுமே எனக்கு வேணும். லைவ்ல 4 பேர் காமிக்குது. ஒரு சில பேர் தான் பேசுகிறீங்க, ஒரு சில பேர் பேசவே மாட்டீங்க. ஏதாவது கொஸ்டின் கேட்கலாம். நீங்கள் எங்கேருந்து லைவ் பார்க்குறீங்கன்னு சொல்லி மெசேஜ் போடுங்க. என்ன ஊர்லேருந்து பார்த்துட்ருக்கீங்கன்னு நானும் தெரிஞ்சுப்பேன். உங்களுக்கு நான் சப்போர்ட் பண்ணுவேன். Thanks bro. தேங்க்யூங்க. நீங்கள் எங்கே இருக்கீங்க? என்ன ஒர்க் பண்ணுறீங்க? நான் மதுரை. நீங்கள் எங்கே இருக்கீங்க? நான் அரியலூர் டிஸ்ட்ரிக்ட் ப்ரோ. முன்னாடி சென்னையில் இருந்தேன், இப்போ வந்து நேட்டிவ்க்கு வந்துட்டேன். ஹாய் சிஸ்டர், எப்படி இருக்கீங்க? பாரா லைவ் எல்லாம் வரீங்க, வீட்டுக்கு வர ஐடியா இல்லைங்களா? ப்ரோ சொல்லாதீங்க. சரிங்க ப்ரோ சொல்லுங்க. சிஸ்டர் வீட்டுக்கு வந்துட்டீங்களா? ஃப்ரீ ஆயிட்டீங்களா? ஹாப்பியாக இருக்கீங்களா? எஸ், ரொம்ப சந்தோஷம் சிஸ்டர். ஆனால் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. Welcome. Okay okay, வாங்க சிஸ்டர் வாங்க. இன்னைக்கு லைவ் வந்ததில் ரொம்ப சந்தோஷம். மெர்லின் சிஸ்டர் வந்து எனக்கு லைவ்ல வந்தது.
ரேவதி, உங்களை மாதிரி ஒரு தோழி கிடைக்கும் கடவுளுக்கு நன்றி சொல்லணும். நானும் ப்ரே பண்ணிக்கிறேன், நீங்களும் ப்ரே பண்ணிக்கோங்க. ரொம்ப thanks. யாருமே தெரியாமல் எனக்கு ஹெல்ப் பண்ணுவேன்னு சொல்கிறீங்கல்ல, அதுவே எனக்கு போதும். ஹெல்ப் பண்ண கூட தேவையில்லை, நான் இருக்கேன், நான் அப்புறமா பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறதே போதும். சப்போர்ட் பண்ணுறேன்னு சொல்கிறதே போதும் எனக்கு.
நீ அம்மாவுக்கு போட்டுட்டு இருக்கீங்களா?
இப்போ பேசுகிற மாதிரியே பேசுங்க என்கிட்ட. ஓகேங்க, ஓகேங்க, கண்டிப்பாங்க. இது லைவ்
எப்படி வருது?
எப்படி வருதுன்னா, ஃபேஸ்புக்கில் லைவ்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது, அப்படி வருது.
இது இங்கே லைவ்னு இருக்கு. அம்மா
அம்மா வந்துட்டு ஆஃப்லைன் போயிட்டாங்க போல். சரி உட்காந்து படி படி, புக்ஸ் எடு.
உங்க அத்தை இப்படி வீடியோ போடுறீங்க
இப்படியெல்லாம் போடணும்.
ஏன்
அப்போ சேனல் வச்சுருந்தா இப்படி தான் போடணும்.
அத்தை நீங்க டிவி வச்சிருக்கீங்களா?
உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு எனக்கு. தேங்க்யூங்க. ரொம்ப
எப்படி நீங்க அவங்களுக்கு எப்படிதான் புரியும்?
ம்
உங்களுக்கு எப்படி புரியும்?
அவங்க மெசேஜ் பண்ணுறாங்கல்ல, அதை பார்த்து தான் ரீட் பண்ணணும்.
எங்க எங்க இது இருக்கு?
ம் இதோ.
ரியோ ராஃபா மெர்லின்.
வெயிட், I will கம்னு அம்மா மெசேஜ் போட்டிருக்காங்க. லைவ்லேருந்து எல்லாரையும் போயிட்டாங்க, ஒரே ஒரு ஆள் தான் இருக்காங்க. ஆமாம்.
திரும்ப ரியோ ராஃபா மெர்லின். எஸ் வீடியோ போடுறீங்க.
ஹலோ ஹலோ, லைவ்ல இருக்கவங்க பேசுங்க. உங்களுக்கு பிடிச்சிருக்கா ரேவதி? புரியல, என்ன பிடிச்சிருக்குன்னு கேட்குறீங்க? சொல்லுங்க, நீங்க என்ன ஊர்லேருந்து டெக்ஸ்ட் பண்றீங்க? என்ன ஒர்க் பண்றீங்க? ஃபேமிலியில் எல்லாரும் எப்படி இருக்காங்க?
உங்களுக்கு என்னைய பிடிச்சிருக்கா ரேவதி? லைவ்ல பேசுகிற எல்லாரும் பிடிக்கும். இதில் பிடிச்சிருக்கு பிடிக்கல அப்படியெல்லாம் எதுவும் கிடையாதுங்க. எல்லாரையும் பிடிக்கும். Okay, super. என்ன ஒர்க் பண்ணுறீங்க? எங்கேருந்து மெசேஜ் பண்ணுறீங்க? வாழ்த்துக்கள். நல்லா ஒர்க் பண்ணுங்க. சூப்பருங்க. All the best. உங்களுக்கு குழந்தை பிறந்தா சொல்லுங்க. கண்டிப்பாக சொல்லுவேன் ப்ரோ. ப்ரோன்னு சொல்லக்கூடாதுன்றீங்க, எனக்கு அண்ணன் சொல்ல சொல்ல தான் வருது. இன்னொரு பர்சன் லைவ்லேயே இருக்காங்க, ஆனால் எதுவுமே பேச மாட்றாங்க. யார் தான் லைவ்ல இருக்காங்கன்னு தெரியல. உங்கள் வயசு என்ன ரேவதி? என்ன வயசாக இருந்தால் என்ன பண்ண போறீங்க? இதெல்லாம் ஏன் கேட்குறீங்க? 30 ப்ளஸ்ங்க எனக்கு. ஆக்சுவலி எவ்வளோ நல்ல ஜென்ரல் விஷயம்லாம் இருக்குது, மோட்டிவேஷ்னல் ஸ்பீச் எல்லாம் பேசலான்னு நான் லைவுக்கு வந்தேன். இது பர்சனல் டீட்டெயிலாம் ஏன்னா பயோடேட்டா கேட்குற மாதிரி கேட்டுட்ருக்கீங்க. ஓகே, லைஃப்பில் எப்படி போகுது உங்களுக்கு? நல்லா போகுது, ரொம்ப ரொம்ப நல்லாவே போகுது. உங்களுக்கு எப்படி போகுது? ஓகே, கண்டிப்பாக சொல்லுங்கள், வாங்க.
ஹலோ ஹாய், லைவ்ல இருக்க இன்னொரு மெம்பர் யாரு? உங்களை பற்றி சொல்லுங்கள். என்னை பற்றி சொல்கிறதுக்கு ஒன்றும் பெரிய விஷயம்லாம் இல்லை. அவர் என்னோட நேம் ரேவதி, ஹஸ்பண்ட் நேம் ராஜா. 3 இயர்ஸாக ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். இப்போ ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கேன். That's all. பெருசாக ஒன்றும் பேக்ரவுண்ட் கிடையாது எனக்கு அதை பற்றி சொல்கிறதுக்கு. அவ்வளோதான். உங்களுக்கு யாருமே இல்லைன்னு சொல்லாதீங்க, நானும் இருக்கேன். ஓகே ஓகே, நான் யாரும் இல்லைன்னு சொல்லி என்னை பற்றி சொல்கிறதுக்கு பெருசாக ஒன்றும் இல்லைன்னு சொன்னேன்.
அத்தா எஸ்சிசின்னு என்னது?
எஸ்சி
சின்னு என்னது?
செக்ஷன், எந்த செக்ஷன்?
ஏ.
பி செக்ஷனா சி செக்ஷனா அது மாதிரி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி லைவில் ரொம்ப பீப்புள் கம்மியாக தான் வந்துருக்கீங்க. உங்கள்கிட்ட பேசணும்னு வந்தேன், நல்லா பேசுகிறீங்க. ஓகே ப்ரோ, சார் ஓகேங்க, தேங்க்ஸுங்க. ஓகே, இன்னைக்கு லைவை வந்து முடிச்சுக்கலாம். நாளைக்கு லைவ்ல பேசலாம். ஏன் பேச மாட்டீங்களா என்கிட்ட? சார் உங்ககிட்ட தான் சார் பேசிகிட்டு இருக்கேன். லைவ்ல நீங்கள் மட்டும் தான் பேசிகிட்டு இருக்கீங்க, வேறு யாரும் பேசலை. உங்ககிட்ட தான் பேசிகிட்டு இருக்கேன். Okay Subramanian sir, okay bye. Okay, நாளைக்கு வந்து லைவ் பார்த்துக்கலாம். முடிக்காதீங்களா? லைவ்ல யாருமே வரல. Hari Haran hi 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 hi.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், லைவ் இன்னைக்கு க்ளோஸ் பண்ணிக்கலாம். நாளைக்கு திரும்ப பேசுவோம். ஏதாவது பேசுங்க சார். பேசிட்டு தான் சார் இருக்கேன். நான் லூஸை ஏதாவது பேசுகிறதுக்கு பேசிட்டு தான் இருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், லைவை க்ளோஸ் பண்ணிக்கலாம். நாளைக்கு திரும்ப பார்க்கலாம். ஓகே, டேக் கேர், பாய். எல்லாருக்கும் என் கூட லைவுக்கு வந்து எனக்கு சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks. குட்டி பையன் இல்லைங்க, அவங்க குட்டி பொண்ணு, நெய்பர் ஹவுஸ் பொண்ணு. உன்னை யாருன்னு கேட்குறாங்க.
எப்படி தெரியும்?
நீ வந்து இப்படி பார்த்தல, அதனால தெரியும். போகாதீங்களா சார்? எனக்கு ஒர்க் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நாளைக்கு திரும்ப லைவ்ல வரேன். ஹாய் அண்ணி. ஹரி, நீ தான் லைவ்ல வந்திருக்கேன்னு எனக்கு நல்லாவே தெரியும். எப்படா இருக்க? பேசுவோம் ப்ளீஸா. ஹரி, என்ன ஸ்கூல் போயிட்டு வந்துட்டியா? ஹோம்ஒர்க் எல்லாம் ஒன்றும் இல்லையா? உனக்கு லைவ் வேற கேட்குதா? படிக்கிற பையன், இதெல்லாம் தேவையா? ம், இன்னைக்கு லீவா? ஓ சாரி சாரி, இன்னைக்கு லீவ் இல்லை. Okay okay. எங்க இருக்க ஹரி? ராங்கியமா வெளில இருக்கியா? பாரு, இன்னைக்கு லைவ்ல வந்து எனக்கு தெரிஞ்சவங்கெல்லாம் வர்றாங்க. ராங்கியம் தானா? சரி சரி, ஓகே ஹரி, பாய். வந்து அண்ணியை பார்க்க வர மாட்டேன், உனக்கு லைவ்ல நான் பேசணுமா? ஓகே, பாய் பாய் எல்லாருக்கும் பாய். லைவ் சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் thanks. Take care, bye bye. Live close போகிறேன்.
ப்ளீஸ் கம்மிங் போட்டிருக்கு.